வணக்கம், நான் உங்கள் Vasan property K R Senthilvasan. தினமும் ஒரு தலைப்பு அப்படிங்கிற வகையில் இன்றைக்கி நான் பார்க்க போகிறது சப்டிவிஷன். சப்டிவிஷன்னா என்ன? சப்டிவிஷன்னா தனியாக பிரித்தல். நம்ம நிலத்தை பல சர்வே நம்பராக தான் இருக்கும். ஒரு கிராமம் பல சர்வே நம்பராக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒரு சர்வே நம்பரில் நிறைய பேருக்கு இடம் இருக்கலாம், அல்லது ஒரு சர்வே நம்பர் ஒருவருக்கே கூட உரிமையாக இருக்கலாம். ஒருவர் ஒரு இடத்த விற்பனை பண்ணுறாரு, அந்த முழு சொத்தை விற்பனை பண்ணுனா அது சப்டிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அந்த வரைபடம் அப்படியே அடுத்த ஒரு பெயருக்கு சேஞ்ச் ஆகிடும். ஆனால் ஒரு சொத்தோட ஒரு சப் ஒரு சர்வே நம்பரோட ஒரு பகுதியை மட்டும் விற்பனை பண்ணுறாரு. அப்போது ஒரு பகுதியை மட்டும் விற்பனை பண்ணும் பொழுது விற்பனை ஆவணம் ஏற்படுத்துகிறார். அந்த விற்பனை ஆவணம் ஏற்படுத்தும் போது அந்த ஒரு பகுதியை மட்டும் குறிப்பிட்டு நான்கலை விவரம் குறிப்பிட்டு பத்திரம் பண்ணியிருப்பாங்க. அப்போது அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா பட்டா மாறுதல் பண்ணும்போது சப்டிவிஷனுக்கு தான் கொண்டு போகணும். ஏன்னா தனி சர்வே நம்பராக இருந்தால் நீங்கள் அப்படியே பட்டா மாற்றிக்கலாம். இது ஒரு சர்வே நம்பரோட ஒரு பார்ட்டு தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. அப்போ அந்த வாங்குற பார்ட்டுக்கு மட்டும் பத்திரமா இருக்கும். அப்போது இதை எங்கே எந்த வழியாக போகணும்னா இது ஸ்கேன் பண்ணணும். எப்போது உங்களுடைய டாக்குமெண்ட்டு, உங்களுடைய பழைய பட்டா, இதையெல்லாம் இ சேவை மையத்தில் போயிட்டு ஸ்கேன் பண்ணி விடணும். எது என்ன சொல்லி ஸ்கேன் பண்ணணும்னா சப்டிவிஷனுக்கு ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லணும். அப்போது அதுக்கான சப்டிவிஷன் போர்ட்டலில் போய் அவங்க ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. இது யாருக்கு போகும்னா சர்வேயரோட அக்கௌண்ட்டுக்கு போகும். நம்மளுடைய நம்ம ஏரியாவுக்கு யார் எந்த பிற்கா சர்வேயரோ அவருடைய அக்கௌண்ட்டுக்கு போகும். அந்த இ காப்பி அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடும். நம்ம ஒரிஜினல் காப்பியை நீங்கள் அந்த ஜெராக்ஸ் உள்ள அந்த ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ண விண்ணப்பத்தோட கூட அந்த காப்பி செட்டை கொண்டு போயிட்டு நீங்கள் சர்வேயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் செக் பண்ணிவிட்டு அதை தாசில்தாருக்கு பரிந்துரை பண்ணுவார். ஹெட் சர்வேயர் மூலமாக தாசில்தாருக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. அங்கே உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து அந்த எஃப்எம்பியை கட் பண்ணுறதுக்கான எவ்வளோ ஏரியா பிரிக்காங்க பிரிக்க முடியும், இந்த எவ்வளோ ஏரியா நீங்கள் விற்றுருக்கீங்களோ அதை அதுக்கேற்ற மாதிரி மேப்பெல்லாம் தயார் பண்ணி அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணி உங்களுக்கு சப்டிவிஷனோட கூடிய தனிப்பட்டா கொடுத்துருவாங்க. அப்போ உங்களுக்கு சப்டிவிஷன் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கீழே இருக்கிற நம்பரில் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான விளக்கங்களை கேட்டு பெறலாம்.